அனைவருக்கும் வணக்கம் வாழ்க ஐயா வஉசி தீரன் புகழ் ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை இந்த அதிகால நேரத்தில் உங்கள் அனைவரையுமே என்னுடைய வலைத்தளம் மூலமாக சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் வருகின்ற ஒன்பதாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை திருவாரூர் மாவட்டம் பந்தல்குடி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகில் பந்தல்குடி இடத்துல வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையில் மாம்பெரும் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் இந்த பொதுக்கூட்டம் எதற்காக என்றால் ஒவ்வொரு வெள்ளாளர் சமுதாயத்தில் பிறந்துள்ள வெள்ளாளனுக்காக வீர வெள்ளாளர்ச்சிக்காக என்னுடைய இளம் தலைமுறைகள் அடுத்த தலைமுறைகளுக்காக இந்த பொதுக்கூட்டம் இந்த ஏதோ ஒரு அரசியல் கட்சியை சார்ந்ததோ இல்லை என்றால் சும்மா நாலு பேருக்கு நம்ம அமௌண்ட் வாங்கிட்டு சும்மா கணக்கு காட்டுவதற்கோ கிடையாது திருவாரூர் மாவட்டத்தில் போடுகின்ற பொதுக்கூட்டம் போல் சுமார் ஏழு மாவட்டத்திற்கு மேல் பொதுக்கூட்டம் வெற்றிகரமாக நடத்திவிட்டு ஆள்கின்ற அரசாங்கமாக இருக்கட்டும் ஆளப்போகின்ற அரசாங்கமாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் அந்த கட்சிகள் தலைவர்கள் எல்லாமே வெறும் ஓட்டு வங்கியாக மட்டும் கிள்ளிக்கிரியாக நினைத்துக் கொண்டு இருக்கின்ற இந்த வேளாளர் சமுதாய மக்களை ஒன்று திரட்டி மாம்பெரும் மாநாட்டிற்கு முன் உதாரணமாக தான் இந்த ஏழு மாவட்டத்தில் நடக்கின்ற பொதுக்கூட்டம் இந்த திருவாரூர் மாவட்டத்தில் நடக்க இருக்கின்ற பொதுக்கூட்டத்திற்கு சென்னையிலிருந்து வாங்கன்னு நாங்க அழைக்கல கன்னியாகுமரி டிஸ்டிக் திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி கோயம்புத்தூர் இங்கிருந்து வாங்கன்னு உங்களை அழைக்கல எதற்காக என்றால் இன்னைக்கு இந்த வேளாளர் சமுதாயம் எவ்வளவு தூரம் பொருளாதார இழப்பில அரசியல் அதிகாரத்தை மட்டும் இழந்து நிக்கல உங்களுடைய உரிமைகளை மட்டும் இழந்து நிக்கல பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய வீழ்ச்சியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயம் இந்த வேளாளர் சமுதாயம் எங்களுடைய இலக்கு திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டத்தில் சுத்தி இருக்கின்ற வெள்ளாளர்களுக்கு எழுச்சியை உருவாக்கணும் உனக்காக ஒரு கழகம் இருக்கிறது உன் உரிமையை இழந்து நீ ஒரு அனாதையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக தான் இந்த அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் முத அரசியல் அதிகாரத்தை இழந்தோம் நம் வேளாளர் என்ற அடையாளத்தை எழுந்தோம் இன்று ஒவ்வொரு பகுதியிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் வேளாளர் சமுதாயத்துக்கு நடந்து கொண்டிருக்கின்ற அநீதிகளை பார்த்து கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் என் ஒட்டுமொத்த வேளாளர் இனிமே இன்று நீ விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இனி என்றுமே நீ வெளித்துக் கொள்ள முடியாது உன் அடையாளத்தை இழந்தது போல் உன் உரிமையை இழந்தது போல் உன் வாழ்வாதாரத்தை இழந்து அனாதியாக நீ காத்த இந்த மண்ணில் நீ சுதந்திரம் வாங்கி கொடுத்த இந்த மண்ணில் நீ ஆன்மீகத்தை வளர்த்த தமிழை வளர்த்த இந்த மண்ணில் அனாதாக்கப்படுவாய் என்பதுல சிறு கூட உனக்கு சந்தேக வேண்டாம் இன்று ஒன்று சேர் இது உனக்கான நடக்கின்ற அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய மாம்பெரும் பொதுக்கூட்டம் இனி நடக்கின்ற ஒவ்வொரு பொதுக்கூட்டத்தையும் நீங்க சந்திங்க நீங்க பாருங்க திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் சுற்றிக்கை மாவட்டத்தில் உள்ள உணர்வுள்ள உள்ள நீ களத்துல இறங்கு என் இளம் சிங்கங்களே நீங்க களத்துக்கு வாங்க இது உங்களுக்கான அரசியல் அதிகாரம் இந்த அதிகாரத்தை நாம் கையில் எடுக்கவில்லை என்றால் உரிமையை நாம் வென்றெடுக்க முடியாது வேளாளர் என்ற பெயரை மீட்க முடியாது கடந்த பத்து நாட்களா திருவாரூர் மாவட்டத்துல தஞ்சாவூர் மாவட்டத்துல நாகப்பட்டினம் மாவட்டத்துல நமது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரணனும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி தலைவரும் போராட்ட களத்தில் முதல் குரல் கொடுக்கக்கூடிய போராட்ட நாயனாக இருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் எம்என் பி ராஜானனும் மற்றும் அவர்கள் கரங்களை வலுப்படுத்திக் கொண்டு இருக்கின்ற திருவாரூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் தஞ்சாவூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் நாகம் நாகப்பட்டினம் மாவட்ட பொறுப்பாளர்கள் மிக தீவிரமாக பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்துவதற்கு உண்டான செயல்பாடுகளில் இறங்கி களத்தில் களப்பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் என் உணர்வுள்ள வெள்ளாளனே இங்கு அமைப்பாக சங்கமாக பேரவைகளாக கழகங்களாக பிரிந்து இருப்பதில் எந்த பயனும் இல்லை நீ எந்த சங்கத்துல இருந்தாலும் எந்த பிறவியில் இருந்தாலும் எந்த கழகத்துல இருந்தாலும் உனக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது அமைப்புகள் பார்க்காமல் அதிகாரத்தை பார்க்காமல் ஆட்சியை பார்க்காமல் உனக்காக எதையும் எதிர்க்கக்கூடிய களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரே அமைப்பாக கழகமாக வெள்ளாள முன்னேற்ற கழகம் உன்னை அழை அழைப்பதும் கொடுக்கிறது உணர்வுடன் நீ கலந்து கொள் இது உனக்கான பொதுக்கூட்டம் இது உனக்கான அரசியல் அதிகாரத்தின் பங்கீடு இது நமக்கான உரிமைகளை மீட்கக்கூடிய களம் இனி வருகின்ற ஒவ்வொரு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தையும் உற்று நோக்குங்க ஒவ்வொரு அரசியல்வாதியும் இந்த இனம் ஒன்று சேராது இந்த இனம் கடைசி வரைய ஓட்டை பிரித்து இந்த மக்கள் ஒன்று சேராமல் தன்னை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுக்கும் உணர்த்துங்க நாங்க ஒன்று சேர்ந்துட்டோம் இன்னைக்கு இந்த சமுதாயத்துல எத்தனையோ இழப்புகள் எத்தனையோ அநீதிகள் எதற்காட்டு நீதி கிடைச்சிருக்கேன்னா எதுக்குமே நீதி கிடைக்கல தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறுமி சிவகாமியின் வழக்கிற்கு நீதி கிடைச்சிருக்கா கிடைக்கல திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பக்கத்துல பாச்சனூர் கிராமத்துல பிரீத்திக்கான ஒரு குழந்தை இறந்தது நீதி கிடைச்சிருக்கா கிடைக்கல சமீபத்துல கரூர் மாவட்டம் பக்கத்துல ஒரு இளைஞன் காவல்துறை தன்னுடைய அரசு உத்தியோகத்தை தவறாக பயன்படுத்தி ஒரு இளைஞன் அரசு மருத்துவமனையில் இருக்கான் அதனுடைய முழு விவரங்கள் அடுத்த ஒரு காணொலியில் போடுகிறேன் ஒரு காவல்துறை நினைத்தா தன்னுடைய வேலையை எவ்வளவு தராக தவறாக பயன்படுத்துறாங்க என்பதை ஏன்னா அது வெள்ள சமுதாயம் இந்த சமுதாயத்தை சார்ந்த ஒரு இளைஞனையோ ஒரு மக்களையோ தாக்கப்பட்டால் இந்த சமுதாயம் கடந்து வருவார்கள் பா எதையும் எதிர்த்து போராட மாட்டாங்க இவங்களுக்குன்னு ஒரு அரசியல் அதிகாரம் இல்லை அரசியல் தலைவர்கள் இல்லை என்ற எண்ணம் தான் நிறைய இருக்கு நாங்கள் பாதிக்கப்படவில்லை எங்கள் இனத்தில் இருக்கின்ற என்னுடைய உறவினர்கள் பாதிக்கப்பட்ட ஒரே காரணத்திற்காக இந்த அரசியல் அதிகாரம் இல்லாத காரணத்தினால் இந்த உரிமைகளை நம்ம இழந்து இருக்கிற காரணத்தினால்தான் தொடர்ந்து நம்மளுடைய மக்கள் பல்வேறு இடங்களில் பாதிக்கப்படுகிறார்கள் திருச்சி மாவட்டம் பக்கத்துல நம்மளோட இளைஞர்கள் எட்டு பேர் மீது பிசிஆர் வழக்கு போட்டு ஒரு மூன்று நான்கு மாதங்கள் ஆகிறது இன்று மறுபடியும் அதே இளைஞர்களை காவல்துறை நீங்க பிசிஆர் இளைஞர்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம சமுதாய இளைஞர்கள் மீது காவல்துறை வந்து ஒரு வளர்க்க பதிவு பண்ணதற்கு முயற்சி செய்றாங்க காரணம் இந்த சமுதாயம் களத்துல இறங்கி போராட மாட்டாங்கன்னு என்னைக்கு இந்த காவல்துறை போலியாக ஒரு பொய் புகார் கொடுத்து விடுதலை சிறுத்தை அதிகாரத்தை அரசியல் அதிகாரத்துக்கு பயந்து பிசிஆர் அவளுக்கு பதிவு செய்தார்களோ அன்னைக்கே திருச்சி மாவட்டத்தில் ஒட்டுமொத்த சோழ விழாவும் ஒன்று சேர்ந்து நம்ம போராட்டி இருந்தா இந்த காவல்துறை நம்மளை பார்த்து பயந்துருக்கும் தப்பு யார் செஞ்சாலும் தண்டனை அனுபவிக்கணும் நாட்டு கருத்தே கிடையாது ஆனா தப்பே செய்யாமல் அரசியல் அதிகாரத்தில் கையில் வைத்துக்கொண்டு நம்மளை அடக்க நினைக்கவர்களுக்கும் நம்மளுடைய அரசியல் உரிமைகளை வாங்காமல் நம்மளை தடுத்துக் கொண்டு இருக்கின்ற அதிகார படைத்தவர்களுக்கும் நாம் ஒன்றாய் இணைந்து போராடணும் அவர்களை எதிர்த்து அவங்களோட ஆணவத்தை அடக்கணும் இந்த வேளாளர் இழந்த அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்றால் இன்று நீ ஒன்று சேரணும் வருகின்ற பெப்ரவரி ஒன்பது திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க அத்தனை வெள்ளாறுகளையும் உணர்வுடன் அழைக்கிறேன் இது உனக்கான நடக்கின்ற பொதுக்கூட்டம் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்கக்கூடிய பொதுக்கூட்டம் நாம் அனைவரும் ஒன்று சேருவோம் வெள்ளாள முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையில் நான் உங்கள் அனைவரையும் அழைப்பு அழைப்பு கொடுக்கிறேன் வெள்ளாளனே ஒன்று சேர் உனக்காக உன் தலைமுறைகளுக்காக வருகின்ற பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகில் பந்தல்குடியில் உங்கள் அனைவரையும் காக்க காத்திருக்கிறேன் ஒன்று சேருவோம் நம்முடைய அதிகாரத்தையும் உரிமையும் வென்றெடுப்போம் வாழ்க ஐயா வாவுசி புகழ் ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை